ஸோ அவங்களுக்கு எதுக்கு இன்னொரு சான்ஸ்? இது வரைக்கும் 2 வருஷம் அவங்க செய்யணும்னு நினச்சிருந்தா அவங்க செஞ்சுருப்பாங்க. ஆனால் இன்னும் செய்யலை. அதனால தான் அவங்க இன்னும் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது செய்வோம் இது செய்வோம்னு மட்டும் சொல்கிறாங்க தவிர, ஆனால் அவங்க இன்றைக்கி அங்கே தான் இருக்காங்கன்ற ஒரு பொசிஷனை மறந்துடுறாங்க. அவர் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு யங்ஸ்டரை வந்து கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க 34 வயசு தான் ஆகுது. நான் என் ஹஸ்பண்ட் அப்படின்றதோட என்ன மாதிரி ஒருத்தர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாங்க, அவங்களோட விஷன், அவங்களோட வாக்குறுதிகள் வந்து இன்னும் எல்லாத்துக்கும் இப்போ ரீச் ஆகணும். அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அவர் வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்த விஷயம் வந்து ட்ரக்ஸ் ஒழிக்கிறதும், எஜுகேஷன் ஈக்குவாலிட்டி எல்லாத்துக்குமே, கல்வி எல்லாத்துக்கும் ஈக்குவலாக போய் சேரணும்னு. அதோட எனக்கு வந்து ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம் வந்து விமன் ஹைஜீன் எல்லாத்துக்குமே, எல்லா விமன் ஸ்கூல் காலேஜில் போகிற எல்லா விமன்ஸ்க்கும் விமன் ஹைஜீன் இருக்கணும். அவங்களுக்கு வந்து சானிட்டரி பேட்ஸ் வந்து கவர்மெண்ட் சப்சிடி பண்ணி அவங்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். ஏன்னா எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஜெனரேஷனில் இருக்கிற நம்ம வந்து அது எவ்வளோ தூரம் எல்லாத்துக்கும் கொண்டு போய் ரீச் பண்ணுறோம், நம்ம பார்லிமெண்ட்டில் உட்காந்து அது எவ்வளோ தூரம் நம்மளால வாய்ஸ் ரைஸ் பண்ண முடியும், இது எல்லாமே பார்க்குறதுக்கு தான் நான் இங்கே அவருக்கு சப்போர்ட்டாக வந்திருக்கேன். Next question.
கடை கடையா கேக்குறீங்களா? எப்படி மக்கள் மனநிலை இல்லாம
சார், மக்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ ரூலிங் பார்ட்டியாக இருக்கட்டும், ஆப்போசிஷன் பார்ட்டியாக இருக்கட்டும், அதாவது காங்கிரஸாக இருக்கட்டும் இல்லை பிஜேபியாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய சான்சஸ் இருந்திருக்கு. இப்போ கரண்ட்டாக ரூலிங்கே வந்து பிஜேபி கம் என்ஆர் காங்கிரஸ் தானே. ஸோ அவங்களுக்கு எதுக்கு இன்னொரு சான்ஸ்? இது வரைக்கும் 2 வருஷம் அவங்க செய்யணும்னு நினச்சிருந்தா அவங்க செஞ்சுருப்பாங்க. ஆனால் இன்னும் செய்யலை. அதனால தான் அவங்க இன்னும் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது செய்வோம் இது செய்வோம்னு மட்டும் சொல்கிறாங்க தவிர, ஆனால் அவங்க இன்றைக்கி அங்கே தான் இருக்காங்கன்ற ஒரு பொசிஷனை மறந்துடுறாங்க. வேறஸ் நம்ம ஏடிஎம்கே வந்து அம்மா வழியில் இபிஎஸ் சாராக இருக்கட்டும், அன்பழகன் சாராக இருக்கட்டும், அவங்க ஒரு ஃபென்டாஸ்டிக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க என் ஹஸ்பண்டுக்கு. வேர் நம்மளோட ஃப்ரெஷ் மைண்ட். இப்போ நீங்களே இத்தனை ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கீங்க, எல்லாருமே ஒரு 35-40 இயர்ஸ்குள்ளார தான் இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கவர்மெண்ட்னால என்ன கொடுத்துச்சு, what recognition உங்களுக்கு எல்லாம் கிடைச்சது, it will be very less, இருக்காது. ஸோ இது எல்லாமே each and every sector we can நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சதுன்னா நாங்கள் அந்த என்டையர் 10 இயர், சாரி, அந்த என்டையர் 10 இயர், அந்த 5 வருஷம் வந்து we will definitely work in every segment sir.
உங்கள் பேர்?
என் பேர் நிவேதிதா.
வேட்பாளர் ஜி தமிழ்வேந்தன் அவர்களை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள் என கேட்டு அவருடைய மனைவி நிவேதிதா தமிழ்வேந்தன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு வாக்களிக்கிறார்.
உங்களுடைய பொன்னான வாய்ப்பு வேட்பாளர் ஒரு சாமானிய ஒரு இளைஞர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சாதாரண தொண்டனும் சரி, சாமானியருக்கும் கொடுத்து வாய்ப்பு கொடுக்கின்ற ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. மிட்டா மிராசுதாரருக்கு இல்லை, கோடீஸ்வரருக்கு இல்லை. குடும்பத்தினுடைய மகன், மகனுக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன் என்ற நிலை இல்லை. இந்த இயக்கம் மக்களுக்கான இயக்கம். இளைஞர்களை விரட்டி அடித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா சொல்வது போல்
அம்மா பாப்பா, நீ வந்து ஓட்டு கேளுமா. யார் பேச்சையும் கேட்காதீங்க, நீங்க ஓட்டு கேளுங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. தமிழ்வேந்தன் அவர்களை ஆதரித்து அவருடைய மனைவி நிவேதிதா தமிழ்வேந்தன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகள் சேகரித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம். சாமானியர்களின் சின்னம் இரட்டை இலை சின்னம். ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை சின்னம். இளைஞர்களின் சின்னம் இரட்டை இலை சின்னம். புதுவை மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இந்த ஒரு முறை
உங்களுக்கு என்ன கொடுக்குறதா?
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம்.
ஃபுல்லா ஷெட் எழுப்பி கட்டி விடுறேம்மா.
புதுவை அரசியல் வரலாற்றில் 66 ஆண்டு இல்லாத ஒரு புரட்சியை புரட்சி தலைவி எம்ஜிஆர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்.
கண்டிப்பா நானே பர்சனலா வந்து பாக்குறேன்.
ஒரு சாமானிய தொண்டனுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதுவை அரசியல் இந்த சென்னை மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள்.